கீழே வேலை செய்கிற லோயர் போலீஸ் ஆஃபீஸர்ஸ், இன்ஸ்பெக்டர்ஸ் ஆகட்டும், எஸ்ஐஸ் ஆகட்டும், இல்லை எஸ்கார்டு வர்றவங்க ஆகட்டும், மிகுந்த மன அழுத்தத்துக்கு ஆளாயிருக்காங்க. சங்கர் தைரியமாக இருக்கார். போலீஸ்காரங்க இப்போ மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்காங்க. டெய்லியும் காலையில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது சார், டெய்லியும் நாங்கள் ஒன்று செய்ய வேண்டியதாக இருக்குது, போலீஸ் எங்களை காப்பாற்றுங்கன்னு இப்போ எங்கள் கிட்ட கேட்குற நிலைமையில தான் இருக்காங்க.
என்னை பார்த்து பய
இப்போது நான் இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், பேரறிவாளனை விடுவிக்கிறதுக்காக அற்புத அம்மாள் வந்து மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடத்தினாங்க. அதே போன்ற ஒரு போராட்டத்தை இப்பொழுது கமலா அம்மா நடத்திட்டு இருக்காங்க. அந்த அம்மாவினுடைய ஆசீர்வேலை முழுமையாக தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் நாங்கள் பணி செஞ்சுட்டு இருக்கிறோம். இது வந்து பணத்துக்காக செய்யக்கூடிய வேலை இல்லை, பியூர் பாசிசத்தை எதிர்த்து இந்த வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்போது கமலம்மாக்காக இந்த சட்ட போராட்டம் நடத்தி சங்கரை அவர் தாயிடத்துல வந்து நீதிமன்றத்தின் துணையோட சட்டப்படி ஒப்படைக்கிறதுக்கான வேங்கையைத்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உறுதியாக அது நடக்கும்.
என்னை பார்த்து வந்து அரசு அஞ்சக்கூடிய அரசா இந்த
இல்லை அப்படி அஞ்சலைன்னு சொன்னா நான் என்ன கேட்குறேன், ஒரு தனி மனிதன் இவரை வந்து நீங்க உங்களுக்கு விசித்திரமா இருக்குது. எப்படின்னா, ஒரு தனி மனிதன் பேசிட்டாருன்னு சொல்றீங்க, ஒரு வழக்கு போட்டீங்க, நியாயம் இருந்தது. கஞ்சா வழக்கு போட்டீங்க, உங்க தரப்புல ஒரு நியாயம் சொல்லப்பட்டுச்சு. ஒரே வழக்குக்கு பதினேழு வழக்கு போட்டீங்க. அந்த பதினேழு வழக்குலையும் உடனே அரெஸ்ட் காமிக்காம எல்லாம் பெயில் ஆகி குண்டாசெல்லாம் முடிச்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி எங்கே அவன் வெளியே விட்டா பேசிடுவானோ. நான் என்ன கேட்குறேன், திருப்பியும் இந்த அரசாங்கத்திற்கும் இந்த காவல்துறைக்கும் நாங்கள் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்கிறோம். நீங்கள் போட்டிருக்கிற வழக்கு தூக்கு தண்டனை பெறக்கூடிய வழக்கு அல்ல. இன்னையிலிருந்து இது நீங்கள் குற்றம் நிரூபிக்கப்பட்டு நீங்கள் தண்டனையே கொடுத்தாலும் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தால் சங்கர் பேசத்தானே போறாரு. அப்பவும் நீங்களும் உயிரோடு இருக்க போறீங்க, நானும் உயிரோடு இருக்க போறேன். நீங்கள் பதவியில இருந்தபோது என்ன தவறு செய்தீர்கள், மனித உரிமை மீறல் என்ன செஞ்சீங்க, என்னென்ன பிரச்சனைகள்ல ஈடுபட்டீங்கன்னு தண்டனை பெற்றாலும் கூட திருப்பி வந்து அவர் பேசத்தானே போறாரு. அப்ப என்ன உலகத்துல நீங்க அவரை கொன்றுவீங்களா ஜெயிலுக்குள்ள வச்சு? சட்டத்தை மீறி பண்ண முடியாது இல்லையா? மூணு வருஷம் தண்டனை அதிகபட்சம் கிடைக்கும்னா அந்த மூணு வருஷம் கழிச்சு வந்து சங்கர் இந்த அநியாயத்தை எதிர்த்து இந்த அரசாங்கத்தை, இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து பேசத்தானே போறாரு.
இப்போ யூடியூபர்ஸ், ஆமாம், யூடியூபர்ஸ்னு என்ன வேணால் பேசலாங்கிற மாதிரி இதாகிடுது.
எத்தனை நாள் நீங்க வச்சிருக்க முடியும் உள்ள? இல்ல இல்ல யூடியூபர்ஸ் என்ன வேணாலும் பேசலாம்ல. அதைத்தான் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு. யூடியூபர்ஸ் என்ன வேணாலும் பேசலாம், அதை எடுத்துக்கக்கூடிய பார்வையாளனுடைய பார்வை தான் முக்கியம்னு இப்ப குண்டாஸ் ரத்து பண்ண வழக்குல தெளிவா சொல்லியிருக்கு. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, பேசுறவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, அன்னப்பறவைகள் போல் எது நல்லது எது கெட்டதுங்கிறத மக்கள் தான் எடுத்து தீர்மானிக்கிறாங்க. அதனால நீங்க அதை கண்டு பயப்படக்கூடாது. மக்கள் இந்த அரசாங்கத்தை குறித்து என்ன நினைக்கிறாங்கிறத தான் இந்த சோசியல் மீடியால இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு தான் அரசாங்கத்துக்கு அறிவுரை கூறியிருக்காங்க. ரவீந்திரநாத் சொன்ன கோட்டெல்லாம் சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இது தப்பு, பேச்சு சுதந்திரத்தை குறவழி கொண்டு நசுக்காதீர்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இதை பத்தி இல்லை, சங்கரை வந்து மிரட்டலாம்னு நினைச்சாங்கன்னா அது நடக்காது. எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் அவர் பேசுவார், ஏன்னா அவர் மக்களுக்காக பேசுறார்.